ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே நானும் நல்லா இருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம கார்டன் உள்ள போகலாமா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பூச்சி பயிரூக்கி செய்ய போகிறோம். ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு இதை நம்ம வந்து அரைச்சி நம்ம செய்ய போகிறோம். ஓகே, நம்ம செடிக்கு வந்து நம்ம வந்து பயிரூக்கி கொடுக்க போகிறோம். அது பூச்சி விரட்டியாகவும் யூஸ் பண்ணலாம், பயிரூக்கியாகவும் யூஸ் பண்ணலாம். ஓகே, நம்ம செடி நல்லா செல் செல்லுமாக நல்லா வளர்கிறதுக்கு, புதிய புதிய துளிர்கள் வர்றதுக்கு ஒரு வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு உரம் செய்ய போகிறோம். இப்போ நம்ம செடிகளை பார்க்கலாமா? நம்ம ரோஜா செடி வந்து மொத்தம் வந்து எட்டு குச்சி சின்ன சின்ன இது வச்சேன், ரோஜா பூ குச்சி வச்சேன். எட்டு வகையானது நம்ம வீட்டில் இருக்குது. அதனால் எட்டு வகையாக வச்சேன் நான். ஆனால் வந்து அதில் வந்து ஒன்று மட்டும் தான் தழைஞ்சிருக்கு, இன்னொன்று பச்சையாக நிற்கிது. இது என்ன தழைஞ்சிச்சுன்னு நம்மளுக்கு தெரியலை. சரி, முதல்ல முட்டு வந்தால் தான் தெரியும். இப்போ தான் புதிய துளிர் வந்திருக்காங்க, இவங்க பச்சையாகவே நிற்கிறாங்க. ஓகே, இதில் இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, புதினா வந்து கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்குது. அது வந்து சும்மா தானே இருக்குது, அந்த சுற்றி அதில் வந்து வைக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இந்த இலையை பார்த்தா ரெட் ரோஸ், இந்த ரோஸ் மாதிரியே தெரியுது, இல்லை ஆரஞ்சு கலர் ரோஸான்னு தெரியலை. அந்த இந்த இந்த ரோஸ் மாதிரியே தெரியுது. சரி, எது வந்தாலும் சரி, ரொம்ப சந்தோஷம். எட்டு குச்சி வச்சதில் ஒரு ஒன்றேன்னு தானே வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் இலையெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துருங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி பார்த்துக்கிறங்க, பார்த்துக்கிட்டே எடுத்துக்கிறங்க. நம்ம செடி தான் நல்லா முட்டு இருக்குது, நல்லா பூ இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் வந்து செடியை வந்து திருப்பி திருப்பி பார்த்துக்கணும். ஏன்டா வந்து ரோஜா செடிக்கு மேலே இலைக்கு மேலே பூச்சியே தெரியாது. இலை பின்னுக்கு தான் நம்ம திருப்பி பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும், பூச்சி தெரியும். அந்த இலைக்கு பூச்சி வந்த பிறகு தான் அந்த இலை கருப்பாகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மாதம் ஆகும். அதை நீங்கள் கவனித்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் செடி நல்லா பாதிக்காது. பூச்சி மருந்து பூச்சி வரட்டு நம்ம செய்கிறோம். இது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இதை வந்து கேர் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ரோஜா செடி நல்லாவே இருக்கும். ஓகேயா, இந்த இது கூட தண்டு கூட நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்தது தான் நல்லா. அந்த ஆரஞ்சு செடி வந்து ஆரஞ்சு கலரு பூ வந்து பொடி பூ நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து double colour, orange colour, double colour. இதுவும் ரொம்ப நல்லாவே இருக்கும். எல்லாமே நல்லா துளிர் வந்து முட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வாங்க மேலே போய் நம்மளுடைய சில செடிகளை பார்த்துக்கிட்டு வரலாமா? இப்போ இந்த பூவும் பாருங்களேன், நம்ம வந்து எந்த ஒரு உரமே கொடுக்கவே இல்லை. கொடுத்து ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. ஆனால் அவங்க பூத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே மேலே நம்ம ரோஜா செடி இருக்கல எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பேன். இப்போ வந்து கொடுத்தே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, எந்த ஒரு உரங்களுமே கொடுக்கவே இல்லை. ஆனால் முட்டு வச்சுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கத்தான் செய்கிறாங்க. இவங்களுக்கும் நம்ம ஏதாவது ஒன்று கொடுக்கணும். மேலே கொண்டுக்கிட்டு வர்றதே இல்லை. இது வந்து அதுக்குள்ள வந்து ஒரு செடி இருந்துச்சு, எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். அதில் ஒரு பொன்னாங்கண்ணி கீரை இருந்து நல்லா செழு செழுமாக இருக்குது. இப்போ அது ஃபுல்லாக எல்லாமே பரவிடும். இது வந்து பேய் மிரட்டி, இந்த செடிக்கு பேர் பேய் மிரட்டி. இது வீட்டில் இருந்தால் நல்லதுங்கிறாங்க. ஒரு செடி வைங்களேன், உங்களுக்கு நிறையா செடிகள் வரும். இல்லைண்டா அந்த விதை இருந்தாலும் போட்டு போட்டு விடுங்களேன். இது வீட்டு முன்னுக்கு இருந்தால் நல்லது. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ரோஜா குச்சி வச்சேன்ல, அதிலே வந்து கொ கொஞ்சமாக புதினா செடியிலேருந்து எடுத்து சும்மா அப்படி வச்சுருக்கிறேன். சரி வருதான்னு பார்ப்போமே அப்படின்னு. இது எல்லார் வீட்லேயுமே பொதுவாக இந்தியாவில் ரொம்ப பேர் வீட்டில் நல்லா செழுசெழுமாக இருக்கும் நித்யா கல்யாணி. ஆனால் இது மருத்துவ குணங்கள் ரொம்ப பேருக்கு தெரியாது. இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டுலேருந்து நாலு பூ எடுத்து அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஜீரகம் போட்டு இரநூறு மில்லி தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. பல நோய்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த நித்யா கல்யாணிக்கு இருக்குது.
டயபெட்டிஸ்காரவங்க கூட இதை வந்து குடிக்கலாம்.
இதில் வந்து காம்பை நீங்கள் எடுத்துடணும். காம்பை எடுத்துட்டு ஒரு ஆள் நாலுக்கு மேலே குடிக்காதீங்கப்பா. ரெண்டுலேருந்து நாலு போட்டு குடிங்க. கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு இரநூறு மில்லி தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாளே குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு பல நோய்கள் உங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். இது நித்யா கல்யாணி பூவை நம்ம ஈஸியாக வளர்க்கக்கூடிய தன்மை உள்ளதான். விதை உளுந்து நிறையாவே வரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம செடிக்கு வந்து பூச்சி விரட்டி ப்ளஸ் பயிரூக்கி செய்ய போகிறோம். ஓகே, இது கருவேப்பிலை ஒரு புடி எடுத்துக்கிறோங்க. எடுத்து நான் வந்து ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக எல்லாமே ஊறுது. ஒரு ராத்திரி ஃபுல்லாக ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சு இது பிளெண்டர் பண்ணோம்னா நல்லா நைஸாக பிளெண்டர் ஆயிரும்ல, தண்ணியிலே ஊறும். இது வந்து பழுத்தது காஞ்சி போனதாக இருந்தாலும் பரவாயில்ல, வாடினது காஞ்சி போன கருவேப்பிலையெல்லாம் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கரலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லைன்றாலும் நீங்கள் அப்படி செஞ்சுக்கரலாம். மரத்தில் கூட சில கருவேப்பிலை வந்து இதாக இருக்கும்ல, அதை கூட வச்சு செஞ்சுக்கரலாம். பூச்சி இல்லாமல் பார்த்துக்கணும். கருவேப்பிலையெல்லாம் அழுகக்கூடாது, பூச்சி இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லாவே அரைச்சிக்கிறோங்க. உங்கள் மிக்சியை பொறுத்து நீங்கள் வந்து அரைச்சிக்கிறங்க. நான் கட்டிங்கெல்லாம் பண்ணவே இல்லை, அப்படியே போட்டு ராவாகவே போட்டு அரைச்சிட்டேன். இது நல்லா ஜூஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி இது நம்ம வந்து செடிகளுக்கு வந்து இலையிலையும் கொடுக்கணும், தூர்லேயும் கொடுத்தா அப்படின்னா உங்கள் செடி நல்லா ஆரோக்கியமாக நல்லா துளிர் புதிய புதிய துளிர்கள் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெறும் தூருக்கு மட்டும் கொடுக்குறீங்கன்னா இதை ஃபில்டர் பண்ண வேண்டியதில் நம்ம ஸ்ப்ரே பட்டலில் போட்டு ஸ்ப்ரே பண்ண போகிறோம் செடிக்கு. அதுக்கப்புறம் தூருக்கும் கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். சரியா? இந்த மாதிரி நல்லா நல்லா இறுக்கி புழிஞ்சிருங்க. இந்த இதை கூட நீங்கள் வந்து எதாவது கழனி தண்ணி ஏதாவது சோறு வடித்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடிகளுக்கு கொடுங்க. இதோட சேர்த்து நீங்கள் இப்போ இது வந்து முந்நூறு மில்லி தண்ணி இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு எழுநூறு மில்லி தண்ணி ஊற்றுங்க. கா கப்புக்கு முக்கால் கப்பு ஊற்றிக்கிறங்கப்பா. ஃபுல்லாக ஃபுல்லாக ஆக்கிரணும். கா கப்பாக இருந்தால் அந்த கப்பில் ஃபுல்லாக ஊற்றிக்கிறணும். இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம பாட்டிலில் கொடுக்க போகிறோம். இன்னும் தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா பெரிய பாட்டில், ஒன்றரை லிட்டர் பாட்டில் இல்லைண்டா ரெண்டு லிட்டர் பாட்டில் எடுத்துக்கிறோங்க. எடுத்துகிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே அதில் ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி உங்கள் செடிகளுக்கு கொடுங்க. உங்கள் செடி நல்லா ஆரோக்கியமாக நல்லாவே செழு செழிப்பாக நல்லாவே இருக்கும். நம்மளுக்கு உடம்புக்கு என்னென்ன ஆரோக்கியமாக எல்லாமே நம்ம செடிகளுக்கும் ஆரோக்கியம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பயமே இல்லாமல் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் என்ன பயிரூக்கி கொடுத்தாலும் சரி, இல்லை என்ன பூச்சி விரட்டி கொடுத்தாலும் சரி, ரொம்ப திக்காக மட்டும் கொடுத்துறாதீங்க. சில நேரத்தில் இலைகள் வந்து நம்மளுக்கு வந்து கருவிடும், அதை பார்த்துக்கிறோங்க. ஓகே, லைட்டாக தான் நம்ம கொடுக்கணும். காப்பங்கு நம்ம வந்து பூச்சி விரட்டி இல்லை பயிர் ஊக்கி கொடுத்தோம் அப்படின்னா முக்கால் பங்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. எந்த வகையாக கொடுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க உங்கள் செடி எதுவுமே ஆகாது. மொத்தத்தில் நம்மளுக்கு நல்லா நம்ம செடி நல்லா ஆரோக்கியமாக நல்லா புதிய புதிய துளிர்கள் வரும். இது வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது அந்த மாதிரி செடிகளுக்கு நல்லது. ஓகேப்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். Happy gardening. Bye, see you.